பலவிதமான டர்போ ஸ்டவ்களை சொந்தமாக தயாரித்து எரிபொருளை சேமிக்க வழிவகை செய்து வரும் நிறுவனம் கோவையில் உள்ள Hot Springs நிறுவனமாகும். இந்நிறுவனத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பினை இன்றைய நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம். இந்நிறுவனத்தின் உரிமையாளர் திருமதி ஸ்ரீவித்யா ராஜேந்திரன் அவர்கள் இந்நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து விளக்குகிறார்.
வணக்கங்க, என் பேர் ஸ்ரீவித்யா. எங்களோட கம்பெனியோட பேர் Hot Springs. நாங்கள் 2002லேருந்து இந்த கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கோம். பாய்லர்ஸ், ஃபயர்வுட் பாய்லர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் napkin destroyers and vending machines. அது இல்லாமல் இப்போ வந்து ஸ்மோக்லெஸ் டர்போ ஸ்டவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல்ஸ்க்கு, வீடுகளுக்கு எல்லாமே ஸ்டவ்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ இதை இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ வெறும் ஃபயர்வுட் பாய்லர் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கோயம்புத்தூர் சைடு எல்லாமே நம்மளுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஆல் ஓவர் இந்தியா கொடுத்தோம். இப்போ எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கோங்க அதர் கண்ட்ரீஸ்க்கு. ஃபயர்வுட் பாய்லர்ஸ் அப்படின்னா நம்ம அந்த வீட்டில் ஒரு 2 தென்னை மரம் இருந்தால் போதுங்க. அதில் இருக்க தென்னை மட்டை, அந்த அதில் இருக்க வர வேஸ்டெல்லாம் யூஸ் பண்ணி வீட்டுக்கு ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வாங்கி வச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம வீட்டுக்கு பாத்ரூம் வெளிப்பக்கம் ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி கட்டி அது மேலே இதை வச்சு இன்லெட் அவுட்லெட் ப்ரொவிஷன் எப்படி எலக்ட்ரிக்கல் வாட்டர் ஹீட்டருக்கு கொடுத்துருக்கோம் அதே மாதிரி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம டெய்லி கொஞ்சம் 4-5 தென்னை மட்டை போட்டாலே போதுங்க, சீக்கிரமாக உங்களுக்கு தண்ணி சூடாயிரும். அதே மாதிரி இது ஒரு இன்சுலேஷன் இருக்கிறதுனால சூடு வந்து நிறைய நேரம் உங்களுக்கு அப்படியே இருக்குங்க. ஸோ இந்த ப்ராடக்டோட யூசேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி விலையில் மெயின்டெனன்ஸ் கம்மியாக நம்ம ஒரு வாட்டர் ஹீட்டர் வேணும் அப்படின்னா விறகு இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாப்கின் டெஸ்ட்ராயர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்கூல்ஸ்க்கு, காலேஜஸ்க்கு, என்ன பப்ளிக் பிளேசஸ் ஆனாலுமே நம்ம இந்த மெஷினை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஸ்டு சானிட்டரி நாப்கின்ஸை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு பேர்ன் பண்ணிக்கலாங்க. இது வந்து இதில் நம்ம மெஷினோட ஸ்மோக் பைப்பும் கொடுத்துருவோம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஸ்மோக் எக்ஸாஸ்ட் வெளியாக போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். வெண்டிங் மெஷின்ஸ் பார்த்திங்கன்னா நாப்கின்ஸை வந்து வெண்ட் பண்ணி கொடுக்கும். காயின் மெக்கானிசத்தோடு இருக்குது. இல்லைன்னா ஃப்ரீயாக நாப்கின்ஸ் கொடுக்குறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்க டர்போ ஸ்டவ்ஸு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
இது என்ன அப்படின்னா, சாதாரண விறகடுப்பு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ட்ரெடிஷ்னல் குக்கிங்க்கு எப்படியெல்லாம் நம்ம அதை விரும்பி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதில். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மோக் வரும் ட்ரெடிஷ்னல் குக்கிங் மெத்தடில். இது ஸ்மோக் இல்லாமல் இருந்தால் இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, அது ஒரு யூசேஜுங்க. இன்னொன்று என்னென்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபியூவல் காஸ்ட் பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக 85% வரைக்கும் காஸ்ட் கட் ஆஃப் ஆகுதுங்க. எல்பிஜி ஸ்டவ்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலிண்டருக்கு நீங்கள் 2000 ருபீஸ் கமர்ஷியல் சிலிண்டருக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வெறும் ஒரு 200 ருபீஸ் இருந்தாலே போதுங்க. இந்த ஸ்டவ்ஸ் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த சாமில்ல கிடைக்கிற எண்டு பிட்ஸு அந்த மாதிரியான விறகு கிடைக்குது அப்படின்னா இந்த ஸ்டவ்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எப்படி பண்ணியிருக்கோன்னா எம்எஸ் தான். உள்ள சேம்பர் வந்து நல்லா திக்னஸ், இன்னர் சேம்பர் நல்லா திக்னஸ் கொடுத்துட்டு நம்ம இதில் ஆஷ்ட்ரே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு 6 amps 12 volts blower மட்டும்தான் இருக்கும். ரொம்ப டிசி ஃபேன் தான், அதனால் ரொம்ப பவர் கன்சம்ஷனும் இருக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு நம்மளுக்கு பவர் இல்லாத சமயத்துலேயும் இன்வெர்டர் மூலியமாக கூட நம்ம இதை ரன் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் 4-5 விறகு இருந்தால் போதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1 கிலோ அப்படிங்கிற கன்சப்ஷன் இருக்கும். பிரியாணி பண்ணுறதுக்கு எவ்வளோ சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் சரி, பெரிய ஹோட்டல்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கோயில்கள் அன்னதானங்களுக்காக பெரிய பெரிய அளவில் சமையல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரி, இந்த ஸ்டவ்ஸ் வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். நார்மலாக வந்து ஒரு 7 கிலோ வெயிட்டில் கூட நம்ம ஸ்டவ்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. 7 கிலோ ஸ்டவ் வந்து நம்ம வந்து ஈஸியாக நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போய்க்கலாம். ஸோ எங்கெல்லாம் பவரே இல்லை எனக்கு, நான் இந்த ஸ்டவ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வேணால் ஒரு பேட்ரியும் அதுக்கான ஒரு சார்ஜரும் ப்ரொவைட் பண்ணிக்கலாங்க. அதுவும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இன்னொன்று வந்து டர்போ ஸ்டவ்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ப்ளோயரில் உள்ளே வந்து கேஸ்ட் அயன் கொடுத்துருப்போம். ஸோ நல்லா திக்னஸோட கேஸ்ட் அயன் கொடுத்துருப்போம். இதுவுமே வீடுகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடத்துல ஒரு டேபிள் டாப்பில் வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்டோரில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு நல்ல ஒரு அங்கே ஒரு எக்ஸாஸ்ட் மாதிரி இருந்தால் கூட போதும், கம்மியான இடம் இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி ஸ்டவ்ஸ் நம்ம ஈஸியாக வீட்டுகளுக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய கிராமங்களில் இன்றைக்கும் வந்து விறகடுப்பு யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே என்ன சொல்லுது, இது பொல்யூஷன் அப்படிங்கிறனால நிறைய பேருக்கு இந்த லங்ஸ் இஷ்யூஸ் எல்லாம் வருது அந்த மாதிரி சொல்கிறதுனால நிறைய பேர் விறகடுப்புலேருந்து கேஸ் கன்வெர்ட் ஆயிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அதை நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் ப்ளஸ் என்னென்னா ஸ்மோக்குங்கிறதே வராதுங்க. இது இல்லாமல் தோசை ஸ்டவ் இதே ப்ளோயர் வச்சுட்டு நம்ம தோசை ஸ்டவ்ஸும் பண்ணுறோங்க. இப்போ இந்த ஸ்டவ் வாங்கி நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஒரு லெவலான பிளேஸில் வச்சுட்டு நம்ம விறகெல்லாம் போட்டுட்டு சாதாரண ஒரு விறகு அடுப்பை நீங்கள் எப்படி பற்ற வைப்பீங்க, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கெரோசினோ இல்லை ஏதோ ஒரு ஆயிலோ ஊற்றி நம்ம வந்து இதை பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மோக் வர்றது நீங்கள் பார்க்க முடியுங்க. இப்போ தான் நம்மளுக்கு அந்த ப்ளோயர் சிஸ்டம் வந்து தேவைப்படுதுங்க. இப்போ நம்ம அந்த ப்ளோயர் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஸ்மோக் வந்து 100% வந்து உங்களுக்கு அப்படியே அரெஸ்ட் ஆயிருங்க. ஸோ இந்த நம்ம ப்ளோயருக்கு ரொம்ப கரண்ட் சார்ஜ் ஆகுமா, இது வந்து அடுப்பு எலக்ட்ரிக்கல் எரியுதா இல்லை வுட்டில் எரியுதா விறகுல எரியுதா இல்லை கரண்ட்டில் தான் எரியுமா அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ இதுதான் பதில். அடுப்பு எரியறதுக்கு நம்ம வெறும் விறகு தான் யூஸ் பண்ணுறோம். அந்த விறகு வந்து உங்களுக்கு எரியும் போது ஸ்மோக் வராமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ப்ளோயரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோங்க. ஸோ இது வந்து நீங்கள் 13 மணி நேரம் இந்த ப்ளோயரை ரன் பண்ணுறீங்கனாலும் ஒரே ஒரு யூனிட் கரண்ட்டு தான் கன்சியூம் ஆகும். அதனால் நீங்கள் தாராளமாக அதுக்கு பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ராக்கெட் ஸ்டவ்ஸில் பார்த்தீங்கன்னா 3 மாடல் இருக்குங்க. 1 kg போட்டு குக் பண்ணுற மாதிரி, அப்புறம் 3 kgs cook பண்ணுற மாதிரி, 5 kgs cook பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி ப்ளோயர் ஸ்டவ்ஸ் இல்லாமல் ஆர்டினரி ஸ்டவ்ஸ், அதாவது ப்ளோயரே இல்லாத விறகடுப்பு கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. Single cooking stove, double cooking stove, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ பாய்லருங்க, 3 in 1 tea boiler. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண விறகடுப்பு மாதிரி தான். அதில் கீழே வந்து எரியறதுக்கான இடம் கொடுத்துருக்கோம். மேலே வந்து SS 304 கிரேடில் தண்ணி சூடாகிறதுக்கும் பால் பாத்திரமும் ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் பாட்டா கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து மூணுமே அட் அ டைம் வந்து நம்ம ஹீட் ஆகிற மாதிரியானதாக இருக்கும். ஆட்டா நீடர், கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டா நீடர் இருக்குது, வெஜிடபிள் கட்டர்ஸ் இருக்குங்க. இதில் 6 பிளேட்ஸ் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை மசாலா கிரைண்டு வீட்டுக்கும் இருக்குது. இந்த மாதிரி இட்லி பொடி, சாம்பார் தூள், மல்லித்தூள், இந்த மாதிரி மிளகு, மஞ்சள், மெயினாக மஞ்சள் வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணுறவங்க, கடையில் வாங்காமல் வீட்லேயே நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை மசாலா கிரைண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் கர்ட் சர்னிங் மெஷின் இருக்குது. இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இப்போ நம்ம நாப்கின் டெஸ்ட்ராயர்ஸ் எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நாப்கின்ஸை வந்து வீடுகள்லேயே வந்து கலெக்ட் பண்ணுறது கிடையாதுங்க. இது ஒரு மெஷின் இருந்ததுன்னா அதுக்குள்ளே போட்டு பேர்ன் பண்ணிக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து வீட்டு யூஸ்களுலேருந்தே நம்ம வந்து சின்ன சின்ன மெஷின்ஸுமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாப்கின் போட்டுக்கலாம், 2 நாப்கின் போட்டுக்கலாம், மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 20 நாப்கின் வரைக்கும் பேர்ன் பண்ணிக்கிற மாதிரி ஸ்மால் மெஷின்ஸ் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாஃப் ரூம்க்கு ஒரு மெஷின் வேணும் அப்படின்னா ஸ்டாஃப் ரூமுக்கு சின்னதாக ஒரு மெஷின், ஸ்கூல்ஸ் சில்ட்ரன் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சைஸஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கெப்பாசிட்டி வைஸ் நம்ம சின்ன மெஷின்லேருந்து பெரிய மெஷின் வரைக்கும் இருக்குங்க. இதை நம்ம உள்ளே போட்டுட்டு ஸ்டார்ட் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸில் உங்களுக்கு ஒரு சைக்கிள் முடிஞ்சிருங்க. அது ஆஷ்ட்ரேயில் வந்து ஆஷ் வந்து கலெக்ட் ஆயிரும், நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இது வந்து இது ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்க முடியுங்க. இதுவும் அப்படி தான் ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துட்ருக்கோம். ஸ்ரீலங்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வெண்டிங் மிஷின்ஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாப்கின்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்கூலில் எடுக்கணும், ஒரு ஸ்கூல்லேருந்து வாங்கணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஒரு இது மாதிரி வச்சு நம்ம ப்ரொவைட் பண்ணோம் அப்படின்னா இது இந்த வெண்டிங் மிஷின்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து நாப்கின்ஸ் எல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு காயின் போட்டு எடுக்கிற மாதிரியும் இருக்கும். இல்லை ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலுமே வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு பட்டன் ப்ரெஸ்ஸில் உங்களுக்கு வெண்டிங் நாப்கின்ஸ் வந்து கைக்கு கிடச்சிருங்க. ஸோ இந்த ஸ்டவ்ஸ் ஆகட்டும், பாய்லர்ஸ் ஆகட்டும், நாப்கின் டெஸ்ட்ராயர், இது எல்லாமே வந்து ரொம்ப லாபகரமான ப்ராடக்ட்ஸு. இது வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம நல்ல ப்ராஃபிட்டோட கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே இந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்க, அதாவது ஏதாவது ஒரு பொருள் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பர்சன்டேஜ் கொடுத்து நம்ம இந்த ப்ராடக்ட்ஸை வந்துட்டு அவங்களுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேலும் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அந்தந்த ஊர்களுக்கு, நல்ல நிறைய மாநிலங்களுக்கு, பக்கத்து பக்கத்து ஒரு ஒரு ரீஜன் அப்படின்னா அந்த ரீஜனை கவர் பண்ணுற மாதிரி நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் கொடுக்குறோம். நம்ம ஹாட் ஸ்ப்ரிங்ஸில் ஏற்கனவே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ப்ராடக்ட்ஸை தவிர ஹோம் அப்ளையன்சஸில் பார்த்தீங்கன்னா நவீன முறையாக உபயோகிக்கக்கூடிய குட் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை வந்துட்டு கூடிய விரைவில் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். கூடிய விரைவில் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கலாங்க. இப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க ஃபோன் நம்பர்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம். அது இல்லாமல் நம்மளோட வெப்சைட் வந்து www.hotspringsindia.in, www.hotspringsindia.com, இந்த ரெண்டு வெப்சைட் மூலியமாகவும் ஆல் ஓவர் the வேர்ல்டுலேருந்து நம்ம காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாங்க.